அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மகரம் ராசி அல்லது மகரம் லக்னமாக இருக்கீங்கன்னாக்க நிம்மதியாய் இருக்க 4 வழிகள் என்ற தலைப்புல பொது பலனாக பார்க்க போறோம். குறிப்பாக இப்ப ஏழரை சனி முடிஞ்சது உங்களுக்கு. இந்த சனி வந்து 3ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. ஆனாலும் ராகு 2ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. 8ல வந்து கேது. இது வந்து ஒரு கொஞ்சம் நெகட்டிவான விஷயம்தான். அதே போல குரு 5ஆம் இடத்துல இருக்கும் போதும் பாதிப்பு தான், உடல்நல தொந்தரவுகள். 6ஆம் இடத்துக்கு போறதுனால ஒரு விபரீத ராஜயோகம் தான். 12க்குரியவன் 6ஆம் இடத்துக்கு போகும்போது 12ஆம் பாவகத்தை பார்க்கும். அந்த வகையில சுப விரயங்கள் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும். இந்த மாதிரி அதுல ஒரு சில பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. கடன் வாங்கி சுப விரயம் பண்ற மாதிரியான சூழ்நிலைகளாம் இருக்கும். ஆல்ரெடியே கடன் இருக்கு. மகரம் ராசியில பிறந்தவங்களுக்கு கடனுடைய அழுத்தங்கள் ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு. ஏழரைச்சனி காலகட்டத்துல வேலை விஷயமா ஏற்பட்ட பாதிப்புகள்ல இருந்து இன்னமும் மீளல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எந்த விஷயத்துல நாம கவனமாக இருந்தாக நிம்மதியா இருக்கலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவு. இப்போ பாத்தீங்கன்னாக்க மகரம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் பாவகம், தொழில் ஸ்தானம். 10ஆம் பாவகத்தை அப்படி சொல்லுவாங்க, கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டின் அதிபதி சனி பகவான். இங்க வந்து உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் முதல் பாதம், 2ஆம் பாதம் இருக்கும். இப்ப நீங்க மகர லக்னமாக இருக்கீங்கன்னாக்க இந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒன்று புள்ளி விழுந்திருக்கும், லக்ன புள்ளி. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க மகரம் பொறுத்தவரையிலும் கடுமையான உழைப்பாளிகள் தான். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்ற மாதிரி குறிப்பா அதிகமா வேலையிலேயே கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்கன்னா அதை சரியா முடிச்சு கொடுக்கணும்ன்ற அந்த பதட்டமோ பரபரப்போ இவங்க கிட்ட எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். கடுமையா உழைப்பாளிகள். ஆனாலும் அந்த வேலையை செய்யக்கூடிய விதத்துலதான் கொஞ்சம் தடுமாற்றங்கள், பதற்றம், பரபரப்பு. அதனால ஒர்க் பண்ற இடத்துல சில பிரச்சனைகள் அல்லது மேலதிகாரிகளுடைய டார்ச்சர்கள். ஸோ அந்த பதற்றம், படபடப்பு, வேகம், அதை குறைச்சிக்கிட்டு விவேகமாக செயல்படணும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. குறிப்பா அது நீங்க மேலதிகாரியா இருந்தீங்கன்னா கூட ஒரு பதற்றத்துல கூட ஒர்க் பண்றவங்க அல்லது உங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்கள ஏதாவது ஒண்ணு சொல்ல வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். திட்டிடுறீங்கன்னு வச்சீங்களேன், அவங்க உங்களுக்கு மறைமுக எதிரியாவே இருந்துகிட்டு இருப்பாங்க. உயர் பதவிக்கெல்லாம் போகக்கூடிய அந்த ஆற்றல் உங்களுக்கு உண்டு. கடந்த ஏழரை சனி காலகட்டத்துல குறிப்பா அந்த திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு பாதிப்புகள், பிரிந்து வாழ்க்கையை விட்டு இழந்து இப்படி ஏதோ ஒரு வகையில தனித்து சில பேர் இருப்பீங்க. சில பேர் கருத்து வேறுபாடு இருக்கும். சில பேருக்கு இந்த மேரேஜ் லைஃப்ல எந்த பிரச்சனையும் இல்லை, பொருளாதார ரீதியா தான் பிரச்சனை, வேலை இல்லை, வேலை போயிடுச்சு, பிசினஸ்ல லாஸு, கடன் ஆயிடுச்சு அப்படின்றவங்களும் கொஞ்சம் பேர் இருப்பீங்க. இந்த ரெண்டு பிரச்சனையும் இல்லாதவங்களுக்கு வயதானவர்களாக இருக்கீங்க அல்லது குழந்தைகளாக இருக்கீங்கன்னாக்க உடல்நல தொந்தரவுகள். இப்படிதான் வந்து ஏழரை சனி முடிந்தது. இப்போ எந்த விஷயத்துல முக்கியமா கவனமா இருக்கணும் அப்படின்னாக்க, சில பேர்லாம் பார்த்தே தெரிஞ்சுக்குவாங்க, மத்தவங்க படுற துன்பத்தை பார்த்தே இவங்க உஷாராயிடுவாங்க. ஆனா மகரம் ராசியில பிறந்தவங்க பொறுத்தவரையிலும் பட்டுதான் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு வெல்விஷர் இருக்காரு அல்லது ஏற்கனவே கற்றறிந்த அனுபவஸ்தர் ஒருத்தர் சொல்றத கேட்டு நடக்கும்போது பாதிப்பு இருக்காது. மகரம் ராசியில பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் மத்தவங்க சொல்றதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்யக்கூடியவர்கள். அதனால நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆகுறது, நிம்மதி இழக்கிறது போன்றவையெல்லாம் ஏற்படுது. அப்போ சில விஷயங்களை நம்ம மத்தவங்க சொல்றதை, அனுபவஸ்தர்கள் சொல்றதை கேட்டு நடந்துக்கும் போது கண்டிப்பா நம்ம நிம்மதியா இருக்கலாம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நம்ம எவ்வளவுதான் கோபம் டென்ஷன் இருந்தா கூட அதை வெளிக்காட்டிக்காம இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல சக பணியாளர்களாலையும் சரி அல்லது மேல் அதிகாரிகளாலையும் சரி உங்களுக்கு பாதிப்பு வராது. ஸோ நிம்மதியாவே இருக்கலாம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நேம் வந்து கெடாது, உங்களுடைய இமேஜ் வந்து குறையாது. அதாவது மனசுல எதுவும் வச்சுக்கிறது இல்லை. நீங்க திட்டிடுறீங்க உங்களுக்கு கீழே பணிபுரியவங்களை அப்படின்னா கூட அடுத்த நாளே கூப்பிட்டு பேசக்கூடியவர் தான், அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் தான். ஆனாலும் அவசரமா அவங்கள வந்து ஒண்ணு சொல்லிடுறதுனால அது அந்த நேரத்துல ஒரு பாதிப்பை கொடுக்குது. அதுதான் தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க மகரம் ராசியில பொறுத்தவரையிலும் இந்த திருமண வாழ்க்கை என்பது மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகுது. இப்போ இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் மேரேஜ் லைஃப்ல நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள். பொதுவாகவே எதிர்பாலினரை வசீகரிக்கக்கூடியவர்களாகவே திருவோண நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அல்லது எதிர்பாலினுடைய அப்ரோச்சஸ், எதிர்பாலினுடைய தொடர்புகள் இதெல்லாமும் இவர்களுக்கு ஏற்படும். இந்த எதிர்பாலினருடைய தொடர்பு அப்ரோச்சஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இவர்களுக்கு ஏற்படுதுனாக்க அது சில வருத்தத்தையும் கொடுத்துட்டு தான் அது விலகுது. ஒண்ணு இல்லை அப்படின்னாக்க வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லாத பெறுவதற்கு முயற்சி பண்றதுதான் நல்லது. அதுலயும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் இருக்கும். சம்டைம்ஸ் அது வரும். அதாவது எல்லாம் இருந்தா கூட ஏதோ ஒண்ணு இல்லை, அந்த இல்லாத நினைச்சு வருத்தப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த வருத்தங்களை தவிர்த்துட்டீங்கன்னாக்க நீங்க நிம்மதியா இருக்கலாம். அதே போல திருமணம் செய்யும் போது பொதுவாகவே பாத்தீங்கன்னா மகரம் ராசியில திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சீக்கிரமா மேரேஜ் ஆகுது அப்படின்னாக்க அந்த திருமண வாழ்க்கையில சில சிக்கல்களும் பிரச்சனைகளுமே ஏற்படுது. அவங்க திடீர்னு பிரிஞ்சிடுறாங்க. அதுவும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு இது கொஞ்சம் அதிகம். அதே போல பிரிந்து விட்டு அப்புறம் ரெண்டாம் தாரம் போகக்கூடிய சூழ்நிலை வருது, அல்லது தனித்தே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை சில பேருக்கு ஏற்பட்டுடுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பா கொஞ்சம் டிலே பண்ணி மேரேஜ் பண்றது கூட பொதுவாகவே மகரம் ராசியில பிறந்தவங்க அவிட்டம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே கொஞ்சம் டிலே பண்ணி மேரேஜ் பண்ணலாம். எப்பப்பட்டா கூட அதை வந்து அரேஞ்சு மேரேஜா பண்ணும்போது குறிப்பா ஜாதக பொருத்தங்கள்லாம் பார்த்து அது கரெக்டா இருந்தாக பண்ணும்போது பிற்கால வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் இல்லாம இருக்கும்.
அதுல வந்து நீங்க நிம்மதியாவே இருக்கலாம் திருமண வாழ்க்கையில. அதே போல உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எதிர்பாலினுடைய உறவு உங்களை தேடி வரும். எதிர்பாலினர் உறவு வந்துருச்சுன்னு சந்தோஷப்படலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து அங்க அவமானத்தையோ கெட்ட பெயரையோ ஏற்படுத்தும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. அப்போ அந்த வேலையை விட்டுட வேண்டிய சூழ்நிலை வரும். அதுவும் குறிப்பா பிரைவேட் வேலையா இருந்தாக வேலையை விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை, வேற இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை, அல்லது ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்து வேலையை விட்டுட்டா என்ன ஆகும், கடன் ஆகும், பிரச்சனையாகும், பண பற்றாக்குறையெல்லாம் வரும் இல்லையா? சோ அதனால இந்த எதிர்பாலினர் உறவில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்காம இருக்கிறது உங்களுக்கு நன்மை. இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் அவங்க மேல வீண் பழி அல்லது வதந்தி எல்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து வராம தவிர்க்கணும்னாக்க தேவையில்லாம நீங்க மற்றவங்களை நம்பி உங்களுடைய ரகசியங்களை வெளியிடாம இருக்கணும். குறிப்பா அந்தரங்க ரகசியங்களை மற்றவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்றதை நிறுத்தணும். சக பணியாளர்கள் அல்லது சில குடும்ப உறவுகள் கூட நீங்க அந்த அந்தரங்க ரகசியங்களை ஷேர் பண்ணாம இருந்தீங்கன்னாக்க தேவையில்லாம அவமானம் அல்லது வதந்திகள் பழிச்சொல்லு வராம இருக்கும். மகரம் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு, 8ல கேது. இது வந்து 2 8ல ராகு கேது இருந்தா கடந்த காலத்தை போல பணப்பிரச்சனை பெருசா இருக்காது. ஏதோ ஒரு வகையில பணம் வரும். கடன் வாங்கியாவது பணம் உங்க கையில ஃப்ளோட் ஆகும். ஆனாலும் குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கீங்க அல்லது ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னாக்க வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கணும். குறிப்பா இந்த வாக்குவாதங்களை தவிர்த்துட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையில கூட பெரிய பிரச்சனை இல்லாம இருக்கும். உடல் நலத்துக்கு கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். குரு நின்ற இடத்தை கெடுப்பார். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா 6ல குரு இருக்கும் போது கடன், நோய், எதிரி இந்த தொல்லைகள்லாம் கொஞ்சம் வரும். அப்போ பாத்தீங்கன்னாக்க எதிரி தொல்லை வராம இருக்கணும்னாக்க குறிப்பா வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கிறது, மௌனமா இருக்கிறது. சில நேரங்கள்ல நீங்க பேசுறது கூட மத்தவங்களை ஹர்ட் பண்ணும், உங்களுக்கே தெரியாம பேசிடுவீங்க. அப்படி பேசும்போது மத்தவங்களை ஹர்ட் பண்ணும். அதனால வந்து அவங்க மறைமுக எதிரியா மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அப்ப நீங்க வந்து பேச்சில் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது கடன் வாங்குறது வந்து ஒரு லிமிட்டா இருக்கிறது நல்லது. ஒரு சுப காரியத்துக்கு வாங்கலாம். ஒரு வீடு கட்டுறீங்கன்னா கொஞ்சம் கடன் படலாம். அது ப்ராப்பரா அரசு வங்கியில நீங்க கடன் வாங்குனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கான ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இருக்குன்னா வாங்கலாம். இல்லாத பட்சத்துல நீங்க அதை வாங்கி மாட்டிக்க கூடாது, அதுதான் அங்க முக்கியம். அதே போல வாழ்க்கை துணைவருக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றது. எப்பயுமே வேலையே இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வேலையிலேயே அங்க ஒர்க் பண்ற இடத்துலயே இருக்கும்போது வாழ்க்கை துணைவரோட உடன்பாடு இல்லாம அல்லது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வருது. ஸோ அதனால வேலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற அளவுக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் குறிப்பா வாழ்க்கை துணைவருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு நிம்மதியாவே இருப்பீங்க, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருப்பீங்க.
அடுத்ததாக பிடிவாதம். இந்த மகரம் ராசியில பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணாங்கன்னா பிடிவாதமா இருக்கிறது. அந்த பிடிவாதத்தை கைவிடும் போது நீங்க வந்து பெட்டராகவே இருப்பீங்க. அதுவும் குறிப்பா மகர லக்னத்துல பிறந்தவங்க தான் கொஞ்சம் அதிகமான பிடிவாதம் இருக்கும். அந்த பிடிவாதத்தை கைவிட்டுட்டு ஒரு காமா மற்றவர்களுடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து மற்றவங்க இந்த விஷயத்துக்கு போகாதீங்க அப்படின்னாக்க போகாம இருக்கிறது நல்லது. ஸோ அப்பவும் நம்ம நிம்மதியா இருப்போம். இந்த மகரம் ராசிக்கு சந்திராஷ்டமம் பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும். இந்த சந்திராஷ்டமம் என்பது ராசிக்கு 8ஆம் இடம், அதாவது சிம்மத்துல சந்திரன் வரும்போது கோச்சாரத்துல சந்திராஷ்டமம் ஏற்படுது. ஏழுக்குரியவன் 8ஆம் இடத்துக்கு வராரு. சந்திரன் வந்து மகரத்துக்கு ஏழுக்குரியவன் இல்லையா, 8ஆம் இடத்துக்கு வரும்போது குறிப்பா மேரேஜ் லைஃப்ல தான் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுலாம் நிறைய வர்றது. அப்போ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்னாக்க வாழ்க்கை துணைவரோட தூர பயணம், ஒரு டிராவல் பண்ணிட்டு வாங்க. ஒரு பஸ் ஏறி கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி அப்புறம் வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த பெரிய அந்த கான்ட்ரவர்சியல் இருக்காது. டைம்ல வந்து நீங்க சுப விரயம் பண்ணுங்க. அதாவது மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உணவு தானம் அல்லது ஆடை தானம் வாங்கி கொடுக்கும் போது அசுப விரயங்கள் உங்களுக்கு வராம இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் வராது, பாதிக்கப்பட மாட்டீங்க. சந்திராசிரம நாட்கள்ல கணவன் மனைவி சண்டை சச்சரவு, ஹெல்த் இஷ்யூஸ், மற்றவங்க உங்களை ஏதாவது ஒண்ணு சொல்லி அதுல மன வருத்தம் அடையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது இல்லையா? அப்போ அந்த டைம்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த உறவுகளோட எல்லாம் ரியாக்ட் பண்ணவே கூடாது. உறவுங்கிட்டலாம் கொஞ்சம் மௌனமா இருந்துறது நல்லது. அதே போல வாழ்க்கை துணைவர் பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு நீங்க ஒரு டிராவல் போயிட்டு வந்தீங்கன்னா, ஒரு சிறு தூர பயணம் போயிட்டு வந்தீங்கனாலையும் உங்களுக்கு நல்லது. சந்திராஷ்டம நாட்கள்லயாவது அட்லீஸ்ட் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. சந்திராஷ்டம நாட்கள்ல சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுவுமே உங்களுக்கு தாக்கத்தை குறைக்கக்கூடியதாகவே இருக்கும். அடுத்ததாக பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க இந்த மகரம் ராசியில பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் வாக்குவாதங்கள் யாருக்கும் செய்யக்கூடாது, ஜாமீன் போடாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிம்மதியா இருக்கிறதுக்கு வழி. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கீங்கன்னாக்க நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க கடன் நீங்க கொடுக்குறீங்கன்னா கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது லாபமற்ற விஷயத்துல போய் போற்றக்கூடாது. லாபமற்ற விஷயம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊக வாணிகங்கள், ஷேர் மார்க்கெட்ல உங்களுடைய ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கான்னு பாத்துக்கணும். ஷேர் மார்க்கெட்ல ஈடுபட்டு அதுல சக்சஸ் பண்ணணும்னாக்க நம்மளுடைய ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கணும். அப்படி தெரியாம மொத்தமா போயிட்டு ஒருத்தரை நம்பி நீங்க வந்து பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா அந்த போட்ட முதல் கூட நமக்கு கிடைக்காது. அதுல கவனமாக இருக்கணும். நீங்க வந்து மகரம் ராசியில பிறந்தவர்களுக்கு பொறுத்தவரை அந்த லேண்டு, கோல்டு அதெல்லாம் வாங்கலாம். அதுல ரொம்ப அதிகம் சொல்லணும்னாக்க லேண்டு வாங்கி வைக்கலாம், அல்ல ஒரு பிளாட் வாங்கலாம், வீடு கட்டி வாடகைக்குள்ளலாம். அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம். மகரம் ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே ஊர் விட்டு வெளியூர்ல போயிட்டு இந்த நேரத்துல வேலைக்காக முயற்சி பண்றீங்க, வேலை கிடைச்சு போறீங்கன்னாக்க உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாவே இருக்கும். சில பேருக்கெல்லாம் வேலையில உயர் பதவியெல்லாம் கூட கிடைச்சி வேற இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் வரும். மகரம் ராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க தந்தையும் மகனும் ஒரே இடத்துல இருக்கீங்கன்னா மாத்தி மாத்தி யாருக்காவது ஒருத்தர் கஷ்டங்கள் வரும். அப்ப கொஞ்சம் பிரிஞ்சு கூட இருக்கலாம். சற்று பிரிந்து இருக்கிறது கூட உங்க ரெண்டு பேருக்குமே நிம்மதியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களை பொறுத்தவரையிலும் வியாபாரத்துல நீங்க பெரிய முதலீடு செய்யாம அகலக்கால் வைக்காம இருக்கணும். அதுவும் கடன் வாங்கி அகலக்கால் வச்சீங்கன்னாக்க உங்களுடைய நிம்மதி போயிடும். நமக்கு நல்ல நேரமே இல்லைன்னா கூட சில விஷயங்களை நாம மாத்திக்கிறதன் மூலம் நாம பெரிய பிரச்சனைக்கு உட்படாம நிம்மதியாவே இருக்கலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.